இந்த ரஞ்சிதா எவ்வளோ தைரியம் தான் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு இப்போ எனக்கு வெண்பா முக்கியம், எனக்கு விஜய் முக்கியம், வெண்பாவை பார்த்துக்கிறதுக்கு என்னால் த என்னை விட வேற யாரையும் வந்து இப்போ என்ன பார்த்துக்க முடியாது யாராலையும் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருந்திருக்கா. ஆனால் கடைசியில் நம்ம விஜய் கிட்ட வந்து இப்போ நம்ம வெண்பா இருந்துட்டு இப்பெல்லாம் உண்மையாக சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது ரஞ்சிதா செய்கிற ஒவ்வொரு செயலும் வந்து இப்போ வெண்பாவுக்கு நல்லாவே தெரியும். ரஞ்சிதாவோட கேவலமான புத்தியிலிருந்து ஏற்கனவே வந்து இப்போ ஸ்கூலில் வச்சு அடித்தது, அதுக்கப்புறம் வீட்டில் வந்து இப்போ கழுத்தை பிடிச்சி நெரிச்சது, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நம்ம வெண்பாவோட மனசுக்குள்ள உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் விஜய் கிட்ட இது எல்லாத்தையுமே சொன்னா அவரு அது எல்லாத்தையுமே வந்து இப்போ ஏத்துக்கிட்டாரா, இந்த மாதிரி தான் வந்து இப்போ இவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து இப்போ தட்டி கேட்டாரா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால நம்ம வெண்பா இருந்துட்டு ரொம்பவே மனசுடைஞ்சு போய் இருந்தாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மல்லி அம்மாவுக்காக தாங்கிட்ட இருந்த ஒரு ஆதாரத்தை வந்து இப்போ அவங்க அப்பா கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் விஜய்க்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஐயோ நம்ம இவ்வளோ பெரிய தப்பு பண்ண பார்த்துருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு அவரு ரொம்பவே வந்து இப்போ ஃபீல் பண்ண போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இந்த ரஞ்சிதாவை ஏதோ மிகப்பெரிய ஒரு தியாகியா நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சது அது எல்லாமே வெண்பாவுக்காக தான் சொல்லிட்டு வந்து சொன்னது. வெண்பாவுக்காகவும் விஜய்க்காகவும் நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது. ஆனா இது எல்லாமே வந்து இப்போ நம்ம மல்லிக்கு தான் தகும். மல்லி என்னதான் வந்து இப்போ இது எதையுமே சொல்லலை அப்படின்னாலுமே கூட வெண்பாவுக்காகவும் விஜய்க்காகவும் எந்த அளவுக்கு ஓடா தேய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுலயும் அன்னபூர்ணி இருந்துட்டு இந்த இடத்துல வந்து இப்போ ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ போராடிட்டு இருக்காங்க. நம்ம மல்லி ஏதோ இப்போ வந்து இப்போ என்ன கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சில விஷயங்களுக்கு. ஆனால் அடுத்தடுத்து போக போக அதுக்கும் வந்து இப்போ என்ன கோஆப்ரேட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்போ என்ன அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் நம்ம மல்லியும் வந்து இப்போ என்ன மனசு விட்டுருவாங்க. இதுக்கப்புறமும் விஜய் கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சி நம்ம ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. அவரே புரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிறாரு, இல்லை வெண்பா தான் வந்து இப்போ என்ன என்னோட வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அதையே வந்து இப்போ என்ன நான் வந்து அப்படியே போயிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம வெண்பா வெண்பா முன்னாடி வந்து இப்போ என்ன மல்லியை கேவலமாக பேசுறது, இன்னும் வந்து இப்போ என்ன ரொம்ப தப்பு தப்பாக பேசுறது, இது எல்லாத்தையுமே விஜய் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அதை பார்த்து தான் வெண்பா இருந்துட்டு பயங்கர கோவப்பட்டது மட்டும் இல்லாமல் இப்போ டாடா உங்ககிட்ட நான் பேசவே மாட்டேன் டாடா, நீங்கள் வந்து இப்போ என்ன ஒரு சில விஷயங்களை எதையுமே நீங்கள் வந்து இப்போ என்ன ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறீங்க, அதே மாதிரி அடுத்தவங்க சொல்றது உண்மையா இருக்கா பொய்யா இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. வெண்பா என்ன வெண்பா பேசிட்டு இருக்க, நீ சொல்லி நான் என்ன கேட்காம போயிட்டேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எந்த விஷயத்தப்பா நாங்கள் அதாவது எந்த விஷயத்த டாடா வந்து இப்போ என்ன நீங்கள் கேட்டிருக்கீங்க, ஏன்னா நான் ஏற்கனவே வந்து இப்போ என்ன உங்ககிட்ட சொன்னேன் ரஞ்சிதா சித்தி வேணாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, ஆனால் நீங்கள் கேட்டிங்களா? கண்டிப்பாக கிடையாது. என்னை மீறி வந்து இப்போ என்ன ரஞ்சிதா சித்தியை வந்து இப்போ என்ன எனக்கு அம்மாவாக கொண்டு வருவேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனால் கடைசியில் மல்லி அம்மா மட்டும் வரலன்னா என்ன நடந்திருக்கும்னு தெரியுமா, ரஞ்சிதா சித்தி இருந்துட்டு என்னை கொன்னே போட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு சில ஆதாரங்களை காட்டுறாங்க. அது எல்லாத்தையுமே பார்த்து தான் இப்போது விஜய் பயங்கர அதிர்ச்சியில் இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.